நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என எல்லாமல்ல எம்பெருமானின் தாளை வணங்கி Channel five Bhakti அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பக்தி தரும் முக்தி என்ற நிகழ்வில் உங்களை சந்திப்பது நான் தகடூர் தமிழன் தங்கமுத்து. பக்தியால் முக்தியை பெற்ற, அதாவது நாயன்மார்களின் வரலாறுகள்னு சொல்றதை தாண்டி இறைவனின் பாதங்களை அடைந்த அடியவர்களின் வரலாற்றை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பார்த்ததிலே இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு நாயன்மாரின் வரலாறு. இன்றைய கண்ணோட்டத்தில் இருந்து பார்த்தால் கூட இதனை தவறாகத்தான் எண்ணுவார்கள். ஆனால் இந்த நாயன்மார் தன்னுடைய மனைவியை எப்படி நினைத்து அடியவருக்கு அருளினார், எப்படி நினைத்து கொடுத்தார் என்கின்ற அந்த கண்ணோட்டத்தில் இருந்து இன்றைய வரலாற்றை, இந்த வரலாற்றையும் காண்போம். இல்லையே எனாத இயற்பகைக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாடப்பெற்றது. முதல்லையே தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவர்க்கும் அடியேன், இல்லையே எனாத இயற்பகைக்கும் அடியேன்னு சொல்றாரு. திருநீலகண்ட நாயனாருக்கு பிறகு இல்லைன்னு சொன்னாத இந்த இயற்பகை நாயனாரை தான் அடுத்ததாக சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் வைக்கிறார். இந்த நாயனார் பெருமானினுடைய வரலாறுல வணிக குலத்தை சார்ந்தவர், சோழவள நாட்டில் காவிரி பூம்பட்டினம் என்கின்ற ஊரிலே பிறந்த அடியார் இவர். இவர் ஒரு செல்வந்தராக வாழ்ந்தார். ஒரு நல்ல காசு, பணம், பொன், பொருள் என எல்லாவற்றையும் இருந்த ஒரு செல்வந்தனாக அவர் வாழ்றாரு. இப்படி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அடியார் சிவனடியார்கள் வந்து எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அந்த தன்மையை கொண்டவர். இன்னைக்கெல்லாம் பொன் பொருள் நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா கூட ஒரு பத்தாயிரம் ரூபா கடன் கொடுங்கன்னு அப்புறம் தந்துடுறேன்னு சொல்லி கேட்டா கூட யோசிப்பார்கள். பத்து ரூபாய் கடன் வாங்குவதற்கு கூட இன்றைக்கு கொடுப்பதற்கு கூட யோசிக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் அன்றைக்கு சிவனடியார்கள் வந்து எதை கேட்டாலும், பா ஒரு ராஜா பதவியை கொடுன்னு கேட்டாலும் கொடுத்துருவாரு, இந்த அரண்மனை எனக்கு வேணும்னாலும் கொடுத்துருவாரு, இந்த பொன் வேணும்னாலும் கொடுத்துருவாரு, இந்த பொருள் வேணும் என்றாலும் கொடுத்துருவாரு. எதை கேட்கிறார்களோ அதை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவராக, கொடுக்கக்கூடிய மனோபான்மை கொண்டவராக iyarpagai nayanar அவர்கள் விளங்குகிறார். அவர் அப்படியே விளங்கிட்டு இருக்கக்கூடிய காலத்துல சிவபெருமான் இவர் எப்படியாவது சோதிக்கணும். போதுமே சோதிக்கக்கூடிய ஒரு சிவபெருமான் அங்கே சிறுதொண்ட நாயனாரிடத்திலே வந்து பிள்ளைக்கறி கேட்டவர் இந்த இடத்துல வராரு. வந்து எதையெல்லாம் கேட்கக்கூடாதோ, இப்ப எப்படி ஒருவன் கொடுப்பதற்கு எது தயங்குவானோ அந்த விஷயத்தை கேட்க தயங்குகிறார், கேட்க முனிகிறார் சிவபெருமான். நல்ல சிவ சிவப்பழம் மாதிரி அழகா சிவனடியார் மாதிரியே கோலம் கொண்டு அவர் வராரு. வந்த உடனே iyarpagai nayanar கிட்ட பாக்குறாரு. சரி, iyarpagai nayanar கேட்கிறாரு, நீங்கள் எதை கேட்டாலும் நான் கொடுப்பதற்கு தயாராக உள்ளேன், அடியார அடியார் பெருமானை நீங்கள் எதை வேண்டும் என்று கேளுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சொன்ன மாத்திரத்திலே இவர் என்ன சொல்றாங்க, எதை வேண்டுமானாலும் கேட்கலாம் அப்படின்னு அவர் சொன்ன உடனே, நான் எதை கேட்டாலும் கொடுப்பாயா, நான் கேட்பதை உன்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார். இப்போ யோசிப்பார், என்ன அடியார் பெருமக்களே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள், அதை தருகிறேன்னு சொல்றாரு. இவர் உடனே, உங்கள் மனைவியின் மீது ஆசை கொண்டேன், உங்கள் மனைவியை எனக்கு தருவாயா என்று கேட்டார். யோசித்து பாருங்கள், அந்த காலகட்டத்திலே சிவனடியார் என்ன கேட்டாலும் கொடுத்துதான் ஆகணும், என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அவர், அவருடைய தொண்டு. இந்த இடத்துல தன் மனைவியை கேட்கிறார். நம்ம இந்த காலகட்டத்தோடு இந்த கால கண்ணாடி, இன்னைக்கு கால கண்ணாடியை வைத்து பொருத்தி பார்க்காமல் அன்றைய காலகட்டத்துல பாருங்க, ஒரு பெண் என்பது ஒரு பொருளாக பார்க்கப்படவில்லை, ஒரு செல்வமாக பார்க்கப்பட்டது. எல்லாவற்றிலும் தலை சிறந்த செல்வமாக பார்க்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த தலை சிறந்த செல்வமா இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியை அவர் கேட்கிறாரு. அவர் சிந்திக்கவே இல்லைங்க, யோசிக்க கூட இல்லைங்க. சரி தருகிறேன், ஒரே ஒரு வார்த்தை தருகிறேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய மனைவியிடம், இந்த மெய் அடியாருடைய அடியாருடன் நீங்கள் செல்ல வேண்டும், அவர் கேட்டார் நான் தருகிறேன்னு சொன்னா எந்த பெண்ணாவது ஒற்றுக்கொள்வாரா? நான் யோசிக்கிறார். யோசித்த மாத்திரத்திலேயே கணவன் செய்வது சரிதான் என்பதனை உணர்ந்த அந்த பெண், எனக்கு பணித்த இந்த பணியை நான் செய்கிறேன், என் கணவர் எனக்கு என்ன பணியை பணித்தாரோ அதனை செய்கிறேன்னு சொல்லிட்டு மனமாறி அவரோடு கிளம்புவார். இப்போ மனமாறி அந்த பெண் வந்து அவங்களோட கிளம்பணும், அடியார் பெருமா அடியார் கோலத்துல வந்து இருக்கக்கூடிய சிவன் பெருமானோடு கிளம்பணும். ஆனா போகிற வழியில யாரும் விட மாட்டாங்க, பெண்ணுடைய சொந்தக்காரர் எல்லாருமே யாரும் விட மாட்டாங்க, தடுப்பார்கள். எப்படி கூட்டுட்டு போயிட முடியும், எப்படி அவரை கூட்டு போக முடியும், தடுக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க, தடுக்கவும் பாக்குறாங்க. இவர் என்ன பண்றாரு, இதற்கு நான் பாதுகாப்பாக வருகிறேன்னு ஒரு கேடயத்தையும் வாளையும் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு பாதுகாப்பா போறார். அவர்களும் அவர்களுடைய உற்றார்களும் உறவினர்களும் மனைவியினுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாம் பேசுகிறார்கள், இந்த பெண்ணை இப்படியே விட்டு விட்டு சென்று விடு, இது எங்களுடைய பெண்ணை நீ அழைத்து போவதற்கு என்ன உரிமை இருக்கிறதுன்னு பேசுகிறார்கள். அதன் பின்னால இவர் வந்து என்ன போர் புரி போர் புரிஞ்சாலும் சரி இவர் காத்திருப்பார் அப்படின்னு iyarpagai nayanar அவர் காப்பார் என்கிற நம்பிக்கையோடு அவங்க போறாங்க. அவரும் வாள் கொண்டு அந்த கேடயத்தை எடுத்துக்கிட்டு போறார். அப்படி போகிற பட்சத்துல அவங்க உற்றார் உறவினர்கள் எல்லாம் சண்டைக்கு வராங்க. ஒரு வந்து வெட்டி வீழ்த்தினாலும் பரவாயில்லை, நாங்கள் வெட்டி மடிந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த பெண்ணை, என்னுடைய பெண்ணை நாங்கள் அனுப்ப மாட்டோம் என்று உறுதியா இருக்கிறார். சரி, அப்படி தடுக்கவும் வராங்க. கோபத்தினுடைய உச்சத்துல iyarpagai nayanar என்ன பண்றாரு, வலது இடது என எல்லா பக்கமும் வெட்டி சராமரியா சாய்க்கிறார். வெட்டி சாய்த்த உடனே எல்லாரும் பயந்து பாதி பேர் போயிட்டாங்க. மீதி எதிர்த்து நின்றவர்களை எல்லாம் கொன்று விட்டார். அப்படி கொன்றுட்டு என்ன பண்றாரு, அந்த காட்டை தாண்டி அழைத்து செல்கிறார். அப்படி அழைத்து செல்லக்கூடிய அந்த காடு திருச்சாய்ங்காட்டை அடைகிறார்கள். இறுதியா அவங்க கொண்டு போய் இந்த போராட்டங்கள் எல்லாம் கடந்து, சொந்த பந்தங்கள் எல்லாம் பேசு பேச்சுகளை கடந்து, போர் புரிந்து மனைவியையும் அடியார் பெருமக்களையும் திருச்சாய்ங்காட்டை அடைகிறார்கள். அந்த காட்டை அடைஞ்ச உடனே நீ செல்லும் அப்படின்னு சொல்றாரு. iyarpagai nayanar இடத்துல இறைவன் என்ன சொல்றாரு, நீங்க போங்க அப்படின்னு சொல்றாரு. எந்த ஒரு சலனமும் இல்லாமல், எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அவர் செல்கிறார். விட்டு விட்டு தன் மனைவியை அவரிடம் விட்டு விட்டு செல்கிறார். அப்பொழுதுதான் இவருடைய பக்தியினுடைய தரத்தை ஆய்ந்து உருகி சிவபெருமான் சொல்கிறார், இயற்பகை முனிவா ஓலம், ஈண்டு நீ வருவாய் ஓலம், அயற்பிலாத ஓலம், செயற்கரும் செய்கை செய்த தீரனே ஓலம் ஓலம்னு சொல்றாரு. அவர் அந்த செயற்கரிய செயல் எவ்வளவு பெரிய, யாராவது இந்த மாதிரி செய்வாங்களா, எல்லாத்தையும் இப்படி கொடுத்துட்டியப்பா, நீ எந்த மாதிரியான ஒரு செயலை செய்திருக்கிறாயேன்னு சொல்லி திரும்பி பார்க்கிறாரு. சிவபெருமான் அந்த இடத்துல இல்லை. முனிவர் கோலத்தில் வந்த சிவபெருமான் இல்லை, அவருடைய மனைவி மட்டும் நிற்கிறார். இந்த இடத்துல சிவபெருமான் வந்து மேலே உமாதேவியோடு காட்சியளிக்கிறார். மாதேவியோடு காட்சியளித்து எதை கேட்டாலும் அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய திறமை, எதை கேட்டாலும் அடியார் பெருமக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பண்பு, நீ இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பக்தி உன் என்னை வியப்பில் ஆற்றியதுன்னு சொல்றார். இறைவன் வந்து பார்க்கிறார், பார்த்து வியந்து போறாரு. அப்படிப்பட்ட பக்தியை செய்தார்கள். அந்த இடத்துல உயிரை விடவும் தன்னுடைய பொருள்களை விடவும் ஒரு உச்சமாக வைத்து பெண்ணை பார்த்தார்கள். அப்படி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த தன்மையில்தான் iyarpagai nayanar. அதனால்தான் சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும் போதே சொல்லிட்டார், ஒரே வார்த்தையில் இந்த வரலாறை சொன்னார், இல்லையே எனாத இயற்பகைக்கும் அடியே. எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. தன் உயிரை கேட்டா கூட கொடுக்கக்கூடிய அந்த சிவனடியார் வந்து தன் உயிரை கேட்டாலும் கொடுத்துருவார். இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய தன்மையை கொண்டவர் இந்த அடியார் பெருமக்கள்.
இவருடைய வரலாற்றை நாம் பார்க்கின்ற பொழுது இன்றைய கால கண்ணாடியிலிருந்து நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். தன் மனைவியை ஒருத்தன் கொடுத்திருக்கிறாராப்பா, ஒரு அடியார் கேட்கிறாருன்னா அனுப்பிச்சிருக்கிறாராப்பா, இதுல எவ்வளவு பெரிய தவறு என்று பார்க்கலாம். ஆனால் இன்றைய கால கண்ணாடியை வைத்து மட்டும் இந்த வரலாற்றை நாம் பொருத்தி பார்க்க முடியாது. முன்பு சொன்னது போல் அன்றைக்கு இருந்ததிலேயே செல்வமாக பார்த்தார்கள். பொன்னை ஒரு பொருளாக பார்க்கல, அடிமையாக நடத்தப்படல. அன்னைக்கு ஒரு பெண்ணை ஒரு மிகச்சிறந்த செல்வமாக பார்க்கப்பட்டது. அந்த செல்வத்தையே இப்பேற்பட்ட செல்வமா இருந்தாலும் சரி, இறைவன் கேட்டா என்ன இல்லைன்னா சொல்ல முடியும், அடியவர்கள் கேட்டா என்ன இல்லைன்னா சொல்ல முடியும். அப்படி கொடுத்தருளினார். அப்படி உங்களால் முடிந்த சேவைகளையாவது, அந்த அன்பினையாவது, அந்த இறைவன் மீது நீங்கள் வைத்திருக்கிற அந்த உள்ளார்ந்த அன்புக்கு பெயர்தான் பக்தி. உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல். இப்படி அழகா சொல்லுவாரு. எப்படி நம்முடைய உள்ளத்துல அந்த இறைவனை வைத்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார்கள். பக்தி என்பது எப்பேற்பட்டது, இறைவனை நம்ம எந்த இடத்துல வைத்து பார்க்கலாம் என்று ஒவ்வொரு நாயன்மார்களின் வரலாறுகளும் நமக்கு ஒரு பாடமாக இங்கே முன்னிற்கிறது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறுகளும் அறுபத்தி மூன்று வழிகளில் எப்படியெல்லாம் பக்தியை செலுத்த முடியும். கல்லெறிந்து பக்தியை செய்யலாம், எட்சிக்கரியையும் உமிழ்நீரையும் கொடுத்து பக்தியை செய்யலாம், எல்லாவற்றையும் சேர்ந்து செய்யலாம். நீங்க எங்க கை சந்தனக்கட்டையே கையை கையை வந்து சந்தனக்கட்டையா மாறட்டும்னு செய்யலாம். ஒரு பூ போடுற விஷயத்துல அழகா இறைவன் மீது பக்தி செய்யலாம். ஒரு சாம்பிராணி வாசனை, அதாவது குங்கிலியத்தை போட்டு நம்ம அந்த தொடர்ந்து அந்த அன்பால நம்ம இறைவன் மீது பக்தி செய்யலாம். வேற நீ கோலத்தில் இருந்தாலும் உன் உள்ளத்தின் அன்பால் நீ இறைவன் மீது பக்தி செய்யலாம் என்று ஒவ்வொரு நாயன்மார்களினுடைய வரலாறுகளும் நமக்கு ஒரு பக்தியினுடைய வாழ்வியலை சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அப்படி இந்த அடியார் பெருமக்கள் செலுத்திய அந்த இறைவன் மீது அந்த அன்பு செலுத்திய அந்த வழியை ஒவ்வொருவரும் கடைபிடித்து பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்னு அந்த இறைவன் அடியை சேருவதற்கு இத்தனை வழிகள் நம்மிடம் இருக்கிறது. அந்த அடியை சேர நீங்களும் நானும் அந்த வழியை எடுத்து பக்தியால் இறைவனின் முக்தியை பெறுவோம். நன்றி, வணக்கம்.